இந்த வாரம் நாங்க உங்களுக்காக 3 வெபினார் அண்ட் ஒரு டைரக்ட் ஒர்க் ஷாப் ஹோஸ்ட் பண்றோம். இந்த மார்க்கெட்ஸ்ல உங்களுக்கு உங்க போர்ட்ஃபோலியோ பத்தி ரொம்ப கவலையா இருக்குன்னா இந்த வெபினார் உங்களுக்காக தான். 10 AMக்கு எங்களோட ஜாயின் பண்ணுங்க. இப்போ உங்க ஃபண்ட்ஸ்ல SIP போகுது அண்ட் இந்த மாதிரி மார்க்கெட் டிப்ஸ்ல அந்த SIPs எப்படி அஃபெக்ட் ஆகும்னு தெரிஞ்சுக்க 11 AM வெபினாருக்கு கண்டிப்பா ரெஜிஸ்டர் பண்ணுங்க. விமென்ஸ் டே ஸ்பெஷலா நாங்க Simplifying Investing for Women using multi asset இன்வெஸ்டிங்ங்கிற ஒரு கான்செப்ட்ல பேச போறோம். வெபினார் ரெஜிஸ்ட்ரேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அண்ட் ஃபைனலி நம்ம கோடீஸ்வரி உமனுக்கு ஒரு டைரக்ட் ஒர்க் ஷாப். 5K SIPயா 10K SIPயா உங்களுக்கு எது இன்னும் பெட்டரா சூட் ஆகும் உங்க மைல்ஸ்டோன் அச்சீவ் பண்ண, இது தெரிஞ்சுக்க இந்த டைரக்ட் ஒர்க் ஷாப்க்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. நம்ம ஆஃபீஸ்ல தான் நடக்க போகுது, ஸோ மிஸ் பண்ணாதீங்க. எல்லா வெபினாருக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஸோ ரெஜிஸ்டர் பண்ண மறக்காதீங்க.
GST data என்ன சொல்லுது? பிப்ரவரி 2025ஓட கிராஸ் GST collection வெளிவந்திருக்கு. அது 1.84 lakh crores. பிப்ரவரி 2024ல 1.68 lakh crores இருந்த ஃபிகர் 9.1% இன்க்ரீஸ் ஆகி 1.84 lakh crore ஆக மாறி இருக்கு. நெட் GST data பிப்ரவரி 24 வந்து 1.5 lakh crores இருந்தது. இந்த கிராஸுக்கும் நெட்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னா ரீஃபண்ட்ஸ் எல்லாம் அதுல கழிக்கப்படும். கிராஸ் GST data தான் நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு எண்ணிக்கை. பிப்ரவரி மாசம் என்று சொல்லி வரக்கூடிய டேட்டா ஆக்சுவலா ஜனவரி மாசம் நடந்த வணிகத்துக்கு உரியது. ஸோ ஜான்வரியில GST generate ஆகுது, பட் கவர்மெண்ட்டுக்கு அது எப்போ வருதுன்னா பிப்ரவரியில தான் வருது. ஏன்னா நம்ம கஸ்டமர்ஸ்டேருந்து ஜனவரியில வாங்கின பணத்தை பிப்ரவரியில கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறோம். கவர்மெண்ட் அதை பிப்ரவரி தான் அக்கௌண்ட் பண்றாங்க. ஸோ பிப்ரவரி மாசத்தினுடைய GST data March கணக்கில் மார்ச் இறுதியில் நமக்கு கிடைக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரியினுடைய GST டேட்டாவை நம்ம மார்ச் டேட்டாவாக பார்க்க வேண்டும். ஸோ அந்த டேட்டால நமக்கு கும்புல என்ன எஃபெக்ட் இருந்தது, நுகர்வு வந்து கும்பமேளானால பெனிஃபிட் ஆச்சா அப்படின்னு டெஃபினட்டா வாட்ச் பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் கிளைம் பண்றாங்க மார்ச் வரக்கூடிய டேட்டால கும்ப எஃபெக்ட் இருக்கும், Economy இன்னொரு வளர்ச்சியை கண்டிருக்கும், நிறைய செலவு பண்ணியிருக்காங்க, பீப்புள் டிராவல் பண்ணியிருக்காங்க, அதனால பெரிய ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த GST வளர்ச்சி அதிகரிக்கும்ன்றதான் எதிர்பார்ப்பு. ஸோ டூரிசம் அண்ட் டிராவல் GSTக்கு ஒரு பம்ப் அப் கொடுக்கும் அப்படின்னு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் The most important GST data for a financial year எப்போன்னு கேட்டீங்கன்னா அது ஏப்ரல். ஏன்னா மார்ச் மாசத்துல நடக்கக்கூடிய வணிகம் தான் ஒரு நிதியாண்டின் அதிகமான வணிகம். பொதுவாக எல்லாருமே மார்ச்சுக்கு நிறைய பில்லிங் பண்ணுவாங்க, இருக்கிற Business எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுவாங்க, பிஸ்னஸை தள்ளி போட மாட்டாங்க. ஸோ மார்ச் கலெக்ஷன் தான் அதிகமாக இருக்கும். பட் அது அக்கௌண்ட் ஆகுது ஏப்ரல் மாச கணக்கில். ஸோ தொடர்ந்து ஏப்ரல் கணக்குக்காக வெயிட் பண்ணுவோம். அப்போதான் நமக்கு ஜிஎஸ்டி ஒரு ஹையர் ட்ரெஜெக்டரியை நோக்கி போகுதா அப்படின்னு தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்ட்ஸை பார்க்கும்போது அடுத்த ஆண்டு பல மாதங்கள்ல ஜிஎஸ்டி 2 லட்சம் கோடி கிராஸ் ஃபிகரை கிராஸ் பண்ணி ஆகணும். ஸோ அங்கே இருந்து வரக்கூடிய வருவாய் வளர்ச்சி அரசுக்கு தொடர்ந்து ஸ்டேபிளாகவும் ஸ்டெடியாகவும் கன்சிஸ்டண்டாகவும் இருக்க வேண்டும். அந்த ஒரு பாயிண்ட்ல கவர்மெண்ட் ரெவென்யூஸ் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும். கவர்மெண்ட்னால இப்ப இருக்கிற மாதிரியே தொடர்ந்து ஸ்பெண்ட் பண்ண முடியணும். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்பெண்டிங் 5 ஆண்டுகள் முன்னாடி இருந்ததோட கணிசமா உயர்ந்திருக்கு. இந்த ஸ்பெண்டிங்கை கவர்மெண்ட் சஸ்டெயின் பண்றது பொருளாதாரத்திற்கு மிகவும் அத்தியாவசியம். பிப்ரவரி கார் சேல்ஸ் டேட்டா எப்படி இருக்கு? இந்தியன் கார் மார்க்கெட்ல லீடர் அப்படின்னா மாருதி சுசுகி. கிட்டத்தட்ட 1.6 lakh cars மாசம் மாசம் விற்கிறாங்க. போன பிப்ரவரிலையும் 1,60,272 கார்ஸ் அவங்க வித்தாங்க. இந்த பிப்ரவரி மறுபடியும் 1,60,791 வித்துருக்காங்க. M&M போன வருஷம் 42,401 பண்ணாங்க. இந்த வருஷம் 50,420, கிட்டத்தட்ட 18.9% சேல்ஸ் growth பிப்ரவரியில். இதுக்கு முக்கிய காரணம் M&M SUV sales. நல்ல வளர்ச்சியை தொடர்ந்து எஸ்யூவி சேல்ஸ்ல பார்க்கறதுனால M&M growth இன் நம்பர்ஸ் ரொம்பவே இம்ப்ரெசிவா இருக்கு. போன ஆண்டுல இருந்து இந்த ஆண்டு ஸ்லிப் ஆன ஒரு கம்பெனி டாடா மோட்டார்ஸ். இன்ஃபேக்ட் போன பிப்ரவரியில நம்பர் 2 இடம், போன வருஷத்துக்கு ஹியூண்டாய் நம்பர் 2 இருந்தாலும் போன பிப்ரவரியில நம்பர் 2 இடத்துல இருந்தது டாடா மோட்டார்ஸ் 51,270. ஆனா இப்போ 46,437. ஸோ கிட்டத்தட்ட 9.4% சேல்ஸ் டீக்ரோத் ஆயிருக்கு. ஒரு குளோபல் கம்பெனியா இருந்துகிட்டு இந்தியன் மார்க்கெட் அவங்க சரியா புரிஞ்சுக்கலன்னு சொல்லப்பட்ட டொயோட்டா மோட்டார்ஸ் தொடர்ந்து ஒரு ஸ்ட்ராங் பிளேஸ்ல இருக்காங்க. 23,300ல இருந்து 26,414 ஆக அவங்களுடைய சேல்ஸ் growth இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆல்மோஸ்ட் என்டையர்லி இன்னைக்கு டொயோட்டாவுடைய சேல்ஸ் வந்து பிரீமியம் செக்மெண்ட்ல தான் இருக்கு. So most profitable sales growth அப்படின்னு சொன்னாக்கா அது டொயோட்டாவுக்கு தான் இன்னைக்கு இந்தியன் ஆட்டோ இண்டஸ்ட்ரியிலே இருக்கு. ஆனா டொயோட்டா அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய இன்னொரு ஜாப்பனீஸ் பிராண்டான ஹோண்டா ரொம்பவே ஒரு மோசமான நிலைமையில இருக்காங்க.
போன வருஷம் அவங்க வித்ததே 7,142. இந்த வருஷம் அதுவும் குறைஞ்சு 5,616 கார் தான் வித்திருக்காங்க. ஸோ 21% டிராப் சேல்ஸ்ல. இதை பார்க்கும்போது நமக்கு தெளிவா என்ன தெரியுதுன்னாக்கா, குளோபல் பிளேயர்ஸ் நிறைய பேர் இந்தியன் மார்க்கெட்டை புரிஞ்சிக்க தவறிட்டாங்க. இங்க என்ன விற்குன்னே அவங்களுக்கு புரியல. இந்த மார்க்கெட்டுக்கு என்ன தேவை இருக்குன்றது அவங்களுக்கு தெரியல. அவங்க குளோபல் போர்ட்போலியோல இருந்து எந்த பிராண்டை கொண்டு வந்து இங்க வித்தா அது விற்கும்னு அவங்களால சரியா கணிக்க முடியல. அல்லது அவங்க குளோபல் போர்ட்போலியோல இங்க விற்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் இல்ல. வேறஸ் இங்க என்ன விற்கும் அப்படின்னு யோசிச்சு இந்த மார்க்கெட்டுக்குன்னு ப்ராடக்ட் ப்ரொடியூஸ் பண்ற மாருதியும் மஹேந்திராவும் டொயோட்டாவும் தொடர்ந்து ஒரு நல்ல பிளேஸ்ல இருக்காங்க. நிறைய பேர் மாருதியினுடைய நம்பரை பார்த்து பிளாட்டா இருக்கு பிளாட்டா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. பட் ஆக்சுவலா என்ன நடக்குதுன்னா, மாருதியில சின்ன கார்ஸுக்கு பதிலாக பெரிய கார் விற்கிறாங்க. ஸோ எண்ணிக்கை அளவில் அதே நம்பர் ஆஃப் வெஹிக்கிள்ஸ் வித்தா கூட வேல்யூல அவங்க வளர்ந்துகிட்டு இருக்காங்க, மார்ஜின்ல வளர்றாங்க, ப்ராஃபிட்லையும் வளருவாங்க. எப்போ ஒரு பிகர் கார் விற்கிற கம்பெனி நிறைய ஸ்மாலர் காரை வால்யூமா விற்குதோ அப்போ அவங்களுக்கு வால்யூம்ஸ் தான் இருக்கும், ப்ராஃபிட்ஸ் இருக்காது. டொயோட்டாவும் மாருதியும் கிட்டத்தட்ட ஒரு பார்ட்னர்ஷிப் மாதிரி இயங்கக்கூடிய ரெண்டு நிறுவனங்கள். ரெண்டு பேரும் பிரீமியம் செக்மெண்ட் பிளஸ் எஸ்யூவி செக்மெண்ட்டை கம்ப்ளீட்டாக டாமினேட் பண்ற ஒரு நோக்கத்தோட ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் பண்ணி இந்தியன் மார்க்கெட்டை ஆளுகிறார்கள். இந்த ஆளுமையை சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இன்னைக்கு M&M இருக்கு. சில நாட்களுக்கு முன்னாடி எலக்ட்ரிக் பர்ஃபார்மன்ஸை வச்சு டாடா மோட்டார்ஸ் அதே இடத்துல இருந்தது. பட் இன்னைக்கு டாடா மோட்டார்ஸுக்கு சரியான ப்ராடக்ட் போர்ட்ஃபோலியோ இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அதனால தான் அவங்களுக்கு தொடர்ந்து சேல்ஸ் க்ரோத் இல்லை, சேல்ஸ் நெகட்டிவாக க்ரோ ஆயிட்டு இருக்கு. வரும் மாதங்கள்ல புதிய ப்ராடக்ட்ஸை டாடா மோட்டார்ஸ் கொண்டு வந்தாங்கன்னா அவங்க மறுபடியும் விட்டதை பிடிக்கணும். இன்னைக்கு டாப்ல இருக்கிறவங்கள சேலஞ்ச் பண்ணணும், அந்த சேலஞ்சில் அந்த ப்ராடக்ட்ஸ் ஜெயிக்கணும். ஸோ டாடா மோட்டார்ஸ்க்கு இன்னைக்கு it's a very steep climb back to their position. Last year இருந்த இடத்த அவங்க திரும்பி அடைவதற்கே அவங்க ரொம்பவே சிரமப்படணும்னு தான் என்னுடைய கருத்து. ஸோ இந்தியன் ஆட்டோ இண்டஸ்ட்ரியில இதுதான் ரீசன்ட் ட்ரெண்ட்ஸ். இந்த ட்ரெண்டோட ஒரே ஒரு பாயிண்ட் நான் ஆட் பண்ண விரும்புறேன். அது என்னன்னா, Renault Nissan, Jeep, Citroen, MG, இது மாதிரி பல குளோபல் பிராண்ட்ஸ் இந்தியாவில் ஃபெயில் ஆகிறாங்க. அவங்க சேல்ஸ் எல்லாம் பயங்கரமா டீக்ரோத் ஆகுது. இந்தியன் மார்க்கெட்டை அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. So India is a very difficult auto market. இந்த மார்க்கெட்டை புரிஞ்சவங்க தான் ஆழ்வாங்க. ஸோ இன்னைக்கு யாரு டாப்ல இருக்காங்களோ மார்க்கெட் அவங்க தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காங்க. யாரு பாட்டம்ல இருக்காங்களோ புரிதல் இல்லாம தோத்து போயிட்டு இருக்காங்க. மார்க்கெட் தொடர்ந்து இதே இடத்துல இருக்குமா மாறுமாங்கிறத இன்னும் வரும் மாதங்கள்ல கண்காணிப்போம், புரிந்து கொள்வோம். ஒரு கம்பெனியினுடைய ரேட்டிங்ஸ் டவுன்கிரேட் ஆச்சுன்னா அந்த ஷேர் என்ன ஆகும்?
யூஸ்வலா ரேட்டிங் டவுன் கிரேட் அப்படிங்கிறது கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சிஸ் இஷ்யூ பண்ணக்கூடிய ஒரு அறிவிப்பு. ஏற்கனவே ஒரு கிரேடிங் கொடுத்துருப்பாங்க. மேலும் அவங்களுக்கு வரக்கூடிய தரவுகள் தகவல்களை வச்சு நாங்கள் முன்ன இது சொன்னோம், ஆனால் இப்போ அந்த கம்பெனிக்கு அதே அளவு ஃபைனான்சியல் ஹெல்த் இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை, வீக் ஆயிடுச்சு கம்பெனி, அவங்களால ரெகுலராக கடன் தவணைகளை செலுத்த முடியலை, வட்டி தவணைகளை செலுத்த முடியல, அதுலலாம் தாமதங்கள் இருக்கு, அல்லது வரும் காலங்களில் டிஃபால்ட் கூட ஆகலாம். அதனால இந்த கம்பெனியினுடைய ரேட்டிங்கை நான் வந்து டி கிரேடுக்கு கொண்டு வரேன் அப்படின்னு ஒரு ரேட்டிங் ஏஜென்சி சொல்லும். டி கிரேட்னா டிஃபால்ட் கிரேட், அதாவது இந்த கம்பெனி கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காமல் கூட போகலாம்னு நாங்க நினைக்கிறோம் அப்படின்னு கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சி அறிவிக்கிறாங்க. யாருக்காக அறிவிக்கிறாங்க? யாரெல்லாம் கடன் கொடுத்திருக்கிறார்களோ அவங்களுக்கும், யாரெல்லாம் மேலும் கடன் கொடுக்கலாமா என்று யோசிக்கிறார்களோ அவங்களுக்கும், இந்த நிறுவனத்தினுடைய பங்குதாரர்களுக்கும் அறிவிப்பு வருது. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. வந்த உடனே என்னாச்சு, அந்த நிறுவனத்தினுடைய பங்கு நேரா லோவர் சர்க்கியூட்டுக்கு 20% கீழே போயிடுச்சு. இந்த பங்கு சில ஆண்டுகளுக்கு முன்னாடியிலிருந்து எஸ்எம்இ எக்ஸ்சேஞ்சில் ரொம்பவே ஹைப் அப் பண்ணப்பட்டு பலராலும் வாங்கப்பட்டு தொடர்ந்து விலை உயர்த்தப்பட்டு கதை சொல்லிகளால் மிகைப்படுத்தப்பட்டு மக்கள் மத்தியில் பரவலாக முதலீடு செய்யப்பட்ட ஒரு பங்கு. ஆனால் இன்னைக்கு இந்த பங்கில் வந்த இந்த டிஃபால்ட் ரேட்டிங் நிச்சயமாக இதில் முதலீடு செய்தவர்களுக்கு மிகவும் மோசமான செய்தி. இந்த செய்தி நிச்சயமாக இன்னும் வரும் நாட்கள்ல இன்னும் மிகைப்படுத்தப்பட்டு பங்கு சந்தையில் பிரதிபலிக்கும். ஏற்கனவே ஏஜிஎஸ் டிரான்சாக்ட்ன்ற ஒரு கம்பெனி தொடர்ந்து டெய்லி லோவர் சர்க்கியூட்ல ஜீரோ வேல்யூ நோக்கி போயிட்டு இருக்கு. இப்ப இந்த கம்பெனியும் அந்த பயணத்தில் சேர்ந்து விடுமோ என்ற ஒரு ஐயம் டெஃபினட்டா எனக்கு வருது. இந்த கம்பெனியினுடைய பேர் ஜென்சால் இன்ஜினியரிங். இந்த கம்பெனி ப்ளூ ஸ்மார்ட்னு ஒரு டாக்ஸி சர்வீஸ் வச்சிருக்காங்க. எத்தனையோ Business ல நுழைஞ்சிட்டாங்க. நிறைய Business நுழைஞ்சி நிறைய கடனை வாங்கி அந்த கடனை இன்னைக்கு சர்வீஸ் பண்ண முடியாத ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ வட்டி தவணை கட்டலை, கடன் தவணையை கட்டலை, ஷேர் ஹோல்டர்ஸ் விழிச்சுக்கங்க அப்படின்னு ரேட்டிங் ஏஜென்சிஸான கேர் ரேட்டிங் அறிவிச்சிருக்காங்க. So it's a warning bell for the shareholders. தொடர்ந்து அந்த ரேட்டிங் ரிப்போர்ட்டை நீங்க படிங்க, அதிலிருந்து உங்களுடைய முதலீட்டு பார்வையை மாற்றிக்கொள்ளுங்கள். மாற்ற வேண்டிய நேரம் இதுதான் என்று நான் உறுதியாக நினைக்கிறேன். இன்னைக்கு நாம பார்த்த மூன்று ஸ்டோரிஸும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ். ஒரு கம்பெனி எப்படியெல்லாம் நடக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் வழி நடத்தப்பட்டு இன்னைக்கு முதலீட்டாளர்களை நிர்கதியாக ஒரு மோசமான இடத்துல கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இது வருத்தமும் கோபமும் உருவாக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. இது போன்ற நிகழ்வுகளை தவிர்ப்பதுதான் இன்வெஸ்டருடைய நோக்கமாக இருக்க வேண்டும். தொடர்ந்து நம்ம அது போன்ற விஷயங்களை பற்றி பேசும்போது நீங்கள் என்ன செய்யணும்னா, இது மாதிரி வேற ஏதாவது ஒரு கம்பெனி இருக்குமோ, அது நம்ம போர்ட்ஃபோலியோ இருக்கான்னு டெஃபினட்டா உறுதி செஞ்சுக்கணும். ரெண்டாவது ஸ்டோரி நம்ம பார்த்தது கார் சேல்ஸை பத்தி. இந்தியன் ஆட்டோ மார்க்கெட் வேகமாக மாறி வருகிறது. இந்த ஆண்டின் இறுதியில் இந்த மார்க்கெட்டே வேற ஒரு இடத்துல போய் நிற்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மார்க்கெட் ரொம்பவும் காம்படிட்டிவான market, one of the most competitive markets in the world. So மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். அந்த மாற்றங்களை தான் இன்னைக்கு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஸ்டோரி ஜிஎஸ்டியை பற்றி. Economy எப்படி போயிட்டு இருக்குன்றதுக்கான நேரடி பிரதிபலிப்பு தான் GST collection. Unorganised to organised economy shift ஆகுதா அப்படிங்கிறதுக்கு இந்த ஜிஎஸ்டி கலெக்ஷன் ஒரு கிளியர் பெஞ்ச் மார்க் அறிகுறி. இந்த அறிகுறியை நம்ம எல்லா மாசமும் வாட்ச் பண்ணணும். வாட்ச் பண்ணும்போது நமக்கு Economy வளருதா இல்லையாங்கிறது தெளிவாக தெரியும். இன்னைக்கு எக்கானமியினோட நாமினல் ஜிடிபி க்ரோத் ரேட்டுக்கும் ஜிஎஸ்டிக்கும் ஒரு பேரிட்டி கிட்டத்தட்ட இருக்கு. ஆனால் ஜிஎஸ்டி நாமினல் க்ரோத் ரேட்டோட அதிகமாக வளரணும். வளருதாங்கிறத வரும் மாதங்களில் தொடர்ந்து பார்ப்போம். ஸோ இந்த 3 in 1 market mind voice உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் தொகுப்பாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.